ஜேர்மனியில் கடந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து மோனோபிளிட்ஸா எனப்படும் ஒரு வகை கேமரா பயன்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் வாகனம் ஓட்டுகின்ற பொழுது ஓட்டுநர் ஹேண்டி எனப்படும் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தினால் தண்டப்பணம் மற்றும் அவர்களது சாரதி அனுமதி பத்திரத்தினுடைய புள்ளிகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கேமரா ஹாலண்டில் தயாரிக்கப்பட்டது என்றும் இந்த கேமராவில் மேலதிகமாக ஒரு சாஃப்ட்வேர் பயன்படுத்தப்படுகின்றது என்றும் இதன் மூலம் துல்லியமாக வாகன ஓட்டுநரின் கையில் ஹேண்டி இருக்கின்றதா இல்லையா என்பதை கணிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு மட்டும் ரைலாண்ட் ஃபால்ஸ் மாநிலத்தில் 1041 விபத்துகள் இந்த கையடக்க தொலைபேசி பாவனையினால் பதிவாகியுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் May மாதத்திலிருந்து ஹவுஸ்வைஸ் அல்லது ரைசபாஸை நீங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் சாதாரணமாக நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு 37 யூரோ செலுத்த வேண்டும். ஆனால் அதற்கு மேலதிகமாக 15 யூரோவை நீங்கள் செலுத்தினால் உங்களது வீடுகளுக்கே வந்து அவர்கள் தருகின்ற வசதியினை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் ஏதாவது உங்களிடம் இருக்கின்ற வாகன அனுமதி பத்திரம் போன்ற ஏதாவது அதற்கு சமனான ஒன்றை நீங்கள் அவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.